ஆளுநர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் போலி திருக்குறள் இடம்பெற்றதற்கு நிகழ்ச்சி நடத்திய நிர்வாகம் மழுப்பலான விளக்கம் அளித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 13ஆம் தேதி மருத்துவ தினத்தையொட்டி தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படக்கூடிய 50 மருத்துவர்களை கௌரவிக்கும் விதமாக ஆளுநர் RN Ravi நினைவு பரிசு வழங்கினார். அவ்விழாவில் திருக்குறளில் இல்லாத குறள் இடம்பெற்றிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் கண்டனம் தெரிவித்தனர். இதையடுத்து நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த கோவை மருத்துவர் மோகன் பிரசாத் போலி திருக்குறள் விவகாரத்தில் ஆளுநருக்கு சம்பந்தமில்லை என்று விளக்கமளித்தார். ஆனால் போலி திருக்குறள் எப்படி வந்தது என்பது குறித்து விளக்கமளிக்கவில்லை. போலி திருக்குறளை உருவாக்கியது யார் என்ற விளக்கத்தையும் மோகன் பிரசாத் கூறவில்லை. ஆளுநருக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் தொடர்பில்லை என்று மட்டுமே அவர் கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.